ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்.
Pebbles சேனல் நேயர்ஸ் எல்லாருக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்னைக்கு நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையாரை பார்க்கறதுக்கு தாங்க. உள்ளே போனீங்கன்னா என்னெல்லாம் பார்க்கலான்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ வாங்க பார்க்கலாம்.
Pebbles Tamil.
நீங்க பார்க்கறது தாங்க இந்த திருவண்ணாமலை கோவிலோட கிழக்கு கோபுரம். அதுக்கு முன்னாடி இருக்கிற இடம் தான் இந்த இடம். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு தேர்கள் இருக்கு. இதே இடத்துல தான் உங்களுக்கு பூதநாராயண பெருமாள் கோயிலும் இருக்கு. நீங்க பூதநாராயண பெருமாளை கும்பிட்டுட்டு தான் இந்த அண்ணாமலையார் திருக்கோவிலுக்குள்ள போகணுங்க. இந்த கார்த்திகை தீபம் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில ரொம்பவே ஒரு திருவிழான்னே சொல்லலாங்க. வர்ற வெள்ளிக்கிழமை தான் உங்களுக்கு மகா தீபம். அது வரைக்குமே உங்களுக்கு திருவண்ணாமலையில திருவிழா தாங்க. இந்த கோவிலுக்குள்ள போறதுக்கு நான்கு கோபுரங்கள் இருக்கு. இப்போ நான் போறது தாங்க கிழக்கு கோபுரம். ஓகே வியூவர்ஸ், இந்த திருவண்ணாமலை கோவிலுக்குள்ள நான் வந்துட்டேன். இப்போ வாங்க முருகர் அருணகிரிநாதருக்கு காட்சியளித்த சன்னதியிலிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். இப்போ உள்ள வந்த உடனே நீங்க இடதுபுறம் பார்க்கறது தான் முருகர் அருணகிரிநாதருக்கு காட்சியளித்த ஒரு இடம். இந்த இடத்துல முருகனை கும்பிட்டு அடுத்ததா நம்ம பார்க்க போறது சிவகங்கை தீர்த்தம். இந்த சிவகங்கை தீர்த்தத்துக்கு முன்னாடியே இருக்கிறது தான் பாத்தீங்கன்னா சிவகங்கை விநாயகர். அவரையும் கும்பிட்டுட்டு நம்ம திரும்பி வரும்பொழுது நீங்க பார்க்கறது தான் இந்த இருநூத்தி பதினேழு அடி கோபுரம். இந்தியாவிலேயே உயரமான கோபுரம்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிறதாங்க இந்த Arunachaleswarar கோபுரம். இது இருநூத்தி பதினேழு அடி கொண்டது. அதை தாண்டி நீங்க வரும்பொழுது இருக்கிறது தான் இந்த பெரிய நந்தி. இந்த திருவண்ணாமலை Arunachaleswarar கோவில்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் ஒன்பது கோபுரங்கள், இரண்டு பிரகாரங்கள். இதுல உங்களுக்கு ஈஸ்ட், வெஸ்ட், நார்த்து, சவுத்துன்னு நான்கு கோபுரங்கள் இருக்குங்க. நீங்க ஈஸ்ட் கோபுரம் வழியா வந்தீங்கன்னா உங்களுக்கு வல்லாள மகாராஜா கோபுரம், நெய்ப்புரவி மண்டபம், கிளி கோபுரம் இதையெல்லாம் தாண்டி நீங்க உள்ள வந்தீங்கன்னா நம்ம அருணாச்சலேஸ்வரரை பார்க்கலாங்க. முதல்ல பெரிய நந்தியை பார்த்துட்டு அடுத்த கோபுரத்தை தாண்டி தாங்க நான் உள்ள போயிட்டு இருக்கேன். இங்க உங்களுக்கு ஐம்பது ரூபா டோக்கனுக்கு உண்டான கவுண்டர் வழி முன்னாடியே அவைலபிளா இருக்கு. இப்போ நீங்க பார்க்கறது பொது தரிசனத்திற்கு உண்டான வழி. ஃபர்ஸ்ட் நான் நின்னது இந்த பொது தரிசனத்துக்கு தான். கூட்டம் சேர சேர பார்த்தீங்கன்னா நான் ஐம்பது ரூபா டிக்கெட் எடுத்தாங்க கோவிலுக்குள்ளே போனேன். கோயிலுக்குள்ளே போனால் வீடியோ எடுக்கிறதுக்கு பர்மிஷன் கிடையாது.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
கோவிலுக்குள்ளே ரொம்பவே கூட்டமாக இருந்ததுங்க. அதனால் என்னால் அதிகமாக வீடியோ எடுக்க முடியல. இப்போ வாங்க அடுத்ததாக நம்ம உண்ணாமலை அம்மன் சந்நிதியை போய் பார்க்கலாம். Arunachaleswarar அண்ணாமலையார் தான் கூட்டமாக இருந்தது. உண்ணாமலை அம்மனுக்கு வரும்போது இங்கேயும் அதே கூட்டம் தாங்க இருக்கு. கோவிலில் உண்ணாமலை அம்மனை பார்த்துட்டு வரும்பொழுது உண்மையிலேயே அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். இப்போ இங்கே இந்த கோவில்ல இருந்தும் நம்ம வெளியே வரலாங்க. அருணை நாயகியை போற்றி, அருள்மிகு உண்ணாமலை தாயே போற்றி. இப்போ நீங்க பாக்குற இந்த மண்டபம் முன்னாடி நின்று நீங்க மகாதீபத்தை நல்லாவே பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு மலை உங்களுக்கு அற்புதமா தெரியும். அடுத்ததா இப்ப நீங்க பாக்குறது தான் வில்வ மரம். இதுக்கு பின்னாடியே இருக்கிறது தான் சிதம்பரேஸ்வரர். இங்க லிங்கங்கள் பாத்தீங்கன்னா பஞ்சபூதங்கள்ல நான்கு இங்கேயே இந்த கோவில்லையே நீங்க பார்க்கலாங்க. சிதம்பரேஸ்வரர் ஆகாயம், பக்கத்திலேயே ஏகாம்பரேஸ்வரர், ஜம்புலிங்கேஸ்வரர் எல்லாமே இருக்குங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம முதல் பிரகாரத்துக்கு வந்துட்டோம். அதுக்கு பக்கத்திலேயே இப்போ நீங்க பாக்குறது தான் இந்த ஆயிரங்கால் மண்டபம். இங்க ரமண மகரிஷி வாழ்ந்ததுக்குண்டான சான்று எல்லாமே இருக்குங்க. பக்கத்திலேயே பாதாள லிங்கம்லாம் இருக்கு. நடராஜர் சந்நிதியோட ஒவ்வொரு சின்ன முத்திரை அமைப்புகள் எல்லாமே இங்க வந்து உங்களுக்கு புகைப்பட காட்சிகளா இருக்கும். பார்க்கறதுக்கு அவ்வளவு அற்புதமா இருக்கும். ஆயிரங்கால் மண்டபம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. இந்த இடத்துல ஒவ்வொரு தூண்கள்ல இருக்கிற சிலைகள் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா இருக்கு. அதை நீங்க இங்க வரும்போது கண்டிப்பா பாருங்க, ரொம்பவே அழகா இருக்குங்க. இப்போ நீங்க பார்க்கறது பிடாரி அம்மன். அதையும் தாண்டி இப்போ நீங்க பார்க்குற இந்த மலை தாங்க நீங்க பார்க்குற திருவண்ணாமலை ஜோதி எரியிற மலை. முன்னாடியே இருக்கிறது நம்ம Arunachaleswarar கொடிமரம். இப்போ இந்த முதல் சன்னதியிலிருந்து நம்ம அடுத்த சன்னதிக்கு போகலாம். அடுத்ததா இப்போ நீங்க பார்க்கறது இங்கே உங்களுக்கு பிரசாதம், கலையரங்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல இருந்து நார்த் சவுத்து கோபுரம் எல்லாமே போகிறவங்க போகலாம். இந்த இடத்துல தாங்க நிவேத்திய பிரசாத விற்பனை நிலையம் இருக்குது. இங்கே உங்களுக்கு லட்டு, தேன்குழல், மிளகு வடை, அதிரசம்ன்ட்டு ஒவ்வொரு ரேட்டில் ஒவ்வொரு பொருள் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வரும்பொழுது மறக்காமல் பிரசாதம் வாங்கிக்கோங்க.
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். மிளகு வடை. இந்த திருவண்ணாமலை கோவில்ல ஒவ்வொரு பிரகாரங்களையும் சுத்திட்டு இப்போ நான் வெளியே வந்துட்டேங்க. இப்போ இந்த கோயிலோட டிவோட்டிஸ் அறுபத்தி மூணு நாயன்மார்களை கொண்டு போறதை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ராஜகோபுரத்தை அண்ணாந்து பார்க்கும்போது உண்மையிலேயே ரொம்பவே அற்புதமா இருக்குங்க. அதை நீங்களே இங்க வரும்போது பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கே நான் லெவன் தேர்ட்டிக்கு திருவண்ணாமலை கோயில் முன்னாடி வந்து ரீச் பண்ணேன். கோயிலில் சாமி பார்த்துட்டு வெளியே வரும்போது இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக். இப்போ வாங்க இங்கேருந்து கிளம்புவோம். இந்த திருவண்ணாமலையில் சிறப்பு விசேஷ நாட்கள்னு சொல்லணும்னா உங்களுக்கு கார்த்திகை தீபம், இந்த பத்து நாட்களுமே இங்கே விசேஷமாக கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஏப்ரலில், அதாவது நம்மளோட புத்தாண்டுல வர சித்ரா பௌர்ணமி இந்த திருவண்ணாமலையில விசேஷமாக கொண்டாடப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பௌர்ணமியில நடக்கிற கிரிவலம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே விசேஷமாக கொண்டாடப்படுது. இந்த திருவண்ணாமலை சிவனை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி பக்கத்திலேயே இருக்கிற பூதநாராயண பெருமாளை தரிசிச்சுட்டு நீங்க இந்த அண்ணாமலை கோயிலை தரிசிக்கணும். இத சத்யநாராயண தரிசனம்னு சொல்றாங்க. நீங்க கிரிவலம் போறதுக்கு நல்ல நாட்கள்னு பாத்தீங்கன்னா பௌர்ணமி, மாத சிவராத்திரி, மகா சிவராத்திரி போன்ற நாட்கள்லாம் ரொம்பவே உச்சிதம்னு சொல்றாங்க. நீங்க இந்த கோவில்ல கிரிவலம் வரும்பொழுது எந்த இடத்துல தொடங்குறீங்களோ அந்த இடத்துலயே கொண்டு வந்து நீங்க முடிக்கிறது தான் முழுமையடையும்னு ஒரு அருணாச்சல புராணத்துல சொல்றாங்க. திருவண்ணாமலை கோவிலை சுத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டலிங்கங்கள் இருக்கு. இதுல ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு பயன் இருக்குங்க. உதாரணமா யமலிங்கத்துக்கு பக்கத்துல நீங்க போகும்போது யம தீர்த்தத்துல நீராடணும். நீராடலைனாலும் பரவாயில்ல, அதுல இருக்கிற தீர்த்தத்தை தலையில குடஞ்சிட்டு இந்த அண்ணாமலையார நீங்க தரிசிக்கணும். இதுக்கு ஔதும்பர தரிசனம்னு ஒரு பெயரும் இருக்கு. இது மாதிரி செஞ்சீங்கன்னா இது உங்களுக்கு நீடித்த ஆயுள தரும்னு சொல்லப்படுதுங்க. உங்களுக்கு அதே மாதிரி கிரக தோஷங்கள்லாம் இருந்ததுன்னா நீங்க சனிக்கிழமை கிரிவலம் வந்தீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் நிவர்த்தி ஆகும்னு சொல்லப்படுதுங்க. மொத்தத்துல இந்த திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா கிரிவலத்தப்போ காலையிலேயே நீங்க குளிச்சு முடிச்சு விபூதி அணிஞ்சு பாதணிகள் அணியாமல் இந்த கிரிவலத்தை பொறுமையா சுத்தி வந்தீங்கன்னா நல்லதுன்னு அருணாச்சல புராணத்துல சொல்லப்படுதுங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நீங்களும் இந்த திருவண்ணாமலைக்கு வாங்க, அண்ணாமலையாரோட அருளை பெறுங்க. ஓம் நம சிவாய.
இங்கே இப்போ நீங்கள் பார்க்கறது கோவிலுக்கு முன்னாடி ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற இலவச மிதியடி பாதுகாக்கும் இடம் தாங்க.
இங்கே உங்களுக்கு இலவச மிதியகத்தில் செருப்பு கொடுத்துட்டு போகிறதே நல்லது. பக்கத்துலேயே உங்களுக்கு முடி காணிக்கை செலுத்தும் இடமும் இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. முன்னாடியே உங்களுக்கு நிறைய சின்ன சின்ன ஹோட்டல்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. நிறைய ஷாப்ஸும் இங்கே அவைலபிளாக இருக்குது. இப்போது நீங்கள் பார்க்கறது கோவிலோட வலதுபுறம். இங்கே உங்களுக்கு ராமகிருஷ்ணா பியூர் வெஜ் ரெஸ்டாரண்ட் ஒரு ஹோட்டல் அவைலபிளாக இருக்குங்க. இங்கே நான் சாப்பிட்டது ஒரு மதிய சாப்பாடு தான். இதோட ஃபேர்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. நீங்களும் வரும்போது ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஆத்தென்டிக்கான பருப்பு பொடி, சாம்பார், ரசம், காரக்குழம்பு ஒரு நல்ல ஃபுட்டாக இருந்ததுங்க.
Pebbles Tamil.